Ayodhya Ramar கோவிலில் பிராண பிரதிஷ்டை நடைபெறும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி மத்திய அரசு அரை நாள் விடுமுறை அளித்த நிலையில் மாநில அரசுகளும் விடுமுறை அறிவித்து வருகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராம ஜென்ம பூமியில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவிலில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. ராமர் கோவில் பிரதிஷ்டை விழாவில் பங்கேற்கும் வகையில் நாட்டின் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், ஆன்மீக பெரியவர்கள், திரைத்துறை பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்டோருக்கு ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அழைப்பு விடுத்து வருகிறது. ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை தினத்தன்று மத்திய அரசு அலுவலகங்கள், நிறுவனங்கள், வங்கிகளுக்கு அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மாநில அரசுகளும் விடுமுறை அறிவித்து வருகின்றன. அந்த வகையில் திரிபுரா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா, புதுச்சேரி, ஹரியானா, ஒடிசா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களிலும் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை தினத்தன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.